Welcome to Tailo Tech channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் ஒரு சூப்பரான ஒரு சில்க் saree, cotton silk சாரிக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு அழகான Blouse Design வந்து தைக்கலாம். பாருங்கள், saree ஃபுல்லாக வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்டர் வந்து கோல்டு கலர் வச்ச பார்டர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம லேஸ் வச்சு ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப நீட்டாகவும் போடுற மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி ஒரு Blouse Design வந்து நம்ம தைக்க போகிறோம். இது சாரியும் ப்ளவுஸும் சேம் ஒரே மாதிரி தான், ரன்னிங் ப்ளவுஸ் தான் இருக்குது. அதனால வந்து நம்ம இதுக்கு வந்து அந்த பார்டருக்கு மேட்ச் பண்ணி நம்ம அந்த கலர் கொடுத்து டிசைன் பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் இதை தச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பேக் வந்து நான் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இந்த மாதிரி. இதில் நெக்கு வந்து நம்ம எந்த மாதிரி நெக் வேணுமோ அந்த நெக்கு வந்து இதில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வந்து இதில் நெக்கோட அகலமும் நெக்கோட லென்த்தும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இதில் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு டிசைன் வந்து இந்த லைனிங் கிளாத்தில் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்க, நான் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைட்டாக பெண்ட் பண்ணி ஒரு லைன் போட்டுட்டு அந்த வளைவில் வந்து ஒரு ரெண்டு வளைவு வந்து நான் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நெக்கு வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம நெக்குக்கு வந்து அந்த கிளாத்து கொடுத்து தைச்சிட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்து மட்டும் வச்சுட்டு நான் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த ஷேப் நம்மளுக்கு எந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம தச்சு எடுத்துக்கிறோம். அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த எக்ஸ்ட்ரா வர உள்ள அந்த ப்ளவுஸ் கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். கார்னர்லாம் வந்து லைட்டாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விடலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த கிளாத்தை வந்து வெளி சைடு வந்து திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பும்போது லைனிங் கிளாத் வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக நம்ம நல்லா வெளியே எடுத்துட்டு இதை வந்து திருப்பிட்டு அந்த நெக்கு ஓரத்தில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கோமோ, கிளாத் கட் பண்ணமோ அதே மாதிரி வந்து அந்த ஷேப் வர்ற மாதிரி வந்து நம்ம தைக்கணும். இது உள்ள கிளாத்தெல்லாம் வந்து நம்ம விட்டுட்டு தைச்சோன்னா அந்த ஷேப்பெல்லாம் வந்து கரெக்டாக வராது. அதனால் உள்ளே இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து நீட்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து தைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வந்து நான் தைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த நெக்கோட டிசைனும் பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணமோ அதே மாதிரி வந்து கரெக்டாக நீட்டாக வந்திருக்கு. இப்போ லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஃபினிஷிங் வந்து இப்போ நம்ம பண்ணிட்டோம்.
இப்போ கீழே பாட்டத்தில் வந்து நான் கிளாத் விட்டுருந்தேன் மடித்து தைக்கிறதுக்காக. அந்த கிளாத்தை வந்து நம்ம மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஒன் சைட் பார்டர் மட்டும்தான் இருக்குது. அதனால் ஒன் சைட் பார்டர் வந்து ஸ்லீவுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம பேக்குக்கு வந்து பார்டர் இல்லாதனால நான் ப்ளைனாக வந்து கிளாத் கொடுத்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து பேக்கே வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது வந்து அந்த கோல்டு கலர் வந்து நான் லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா நம்ம பார்டருக்கு மேட்ச் பண்ணி இந்த லேஸை வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த லேஸை எடுத்துகிட்டு உள்ளே அந்த பெண்ட் பண்ணி நம்ம தச்சு வந்தோம் பாருங்கள், அதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம அந்த பெண்டுக்கு ஏற்ற மாதிரியே வந்து வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற உள்ளே இருக்கிற அந்த டிசைன் மட்டும் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கிறோம். இப்போ கார்னர் வந்து அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு இன்னொரு தையல் வந்து நம்ம பக்கத்துலேயே போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் பட்டை சைஸ் லேஸ் அப்படின்றனால நம்ம ரெண்டு சைடுமே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நெக்குக்கு நெக்குக்கிட்டேருந்து நம்ம இந்த கோல்டு கலர் லேஸ் கொடுத்துட்டு நம்ம இன்னொரு வாட்டி வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த நெக்கு வந்து நம்ம ஃபுல்லாக தச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த வளைச்சி நம்ம தச்சிருக்கோம் பாருங்கள் மேல் சைடு, அதுக்கேற்ற மாதிரி வந்து கீழ் சைடு கீழே வந்து அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த லேஸை வச்சுட்டு நம்ம டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து ஆப்போசிட் சைடும் வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அந்த ஷேப் நம்ம எந்த மாதிரி வச்சுருக்கோமோ அதே ஷேப் வந்து இன்னொரு சைடும் வர மாதிரி வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கணும். நீங்கள் வந்து மார்க் பண்ணி கூட நீங்கள் தச்சுக்கலாம். இதை நான் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் இந்த லேஸை வச்சு கூட தச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மார்க் பண்ணாமல் தான் தச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தச்சுக்கோங்க. இப்போ வந்து பக்கத்துலேயே வந்து இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான டிசைன் தான். ரொம்ப வெறும் லேஸ் மட்டுமே வச்சுட்டு நம்ம இந்த டிசைன் வந்து ஃபினிஷ் பண்ணோம். அதுவும் வந்து இந்த டார்க் ப்ளூ கலரில் வந்து கோல்டு கலர் வைக்கும்போது நல்லா பளிச்சுன்னு ரொம்ப லுக்காக எடுத்து கொடுக்குது. இப்போ சிம்பிளாக வேணும் போதும், எனக்கு லேஸ் மட்டும் வச்சு டிசைன் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்றவங்க இந்த டிசைன் தச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து நான் நிறைய போட்டிருக்கேன் நம்ம சேனலில். நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணி த தச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த பேக் வந்து நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சென்டரில் வந்து அந்த கோல்டு கலரில் வந்து நான் அந்த பட்டன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். வெறும் லேஸ் மட்டுமே வச்சுட்டு நம்ம சிம்பிளாக நீட்டாக வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். நீங்களும் தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.